நம்மோட திராவிட மாடல் அரசோட சாதனைகளால் பயனடைஞ்ச குடும்பங்களோட எண்ணிக்கை மட்டும் சொல்லட்டுமா? எங்க அண்ணன் ஸ்டாலின் கொடுக்கிற தாய் வீட்டு சீர்னு ஒரு கோடியே பதினைந்து லட்சம் சகோதரிகள் உரிமையோடும் பாசத்தோடும் சொல்ற கிராம பொருளாதார அதை உயர்த்துகிற கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். பதினாறு லட்சம் குழந்தைகள் காலையில் பசியோடு பள்ளிக்கு வராம சூடாகவும் சுவையாகவும் சுத்தமாகவும் சாப்பிட்டு பாடங்களை நல்லா கவனிக்க முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மகளிரும் சுதந்திரமாக கட்டணமே இல்லாமல் நானூற்றி அறுபது கோடி முறை பேருந்தில் பயணிக்கக்கூடிய விடியல் பயணம் திட்டம். அரசு பள்ளியில் படித்து கல்லூரிக்கு போகிற நான்கு லட்சத்தி எண்பத்தோராயிரத்தி எழுபத்தைந்து மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் தரக்கூடிய புதுமை பெண் திட்டம். இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு பெற இருபத்தெட்டு லட்சம் மாணவர்களுக்கு திறன் பயிற்சி வழங்க இருக்கக்கூடிய நான் முதல்வன் திட்டம். இல்லம் தேடி கல்வி மூலமா இருபத்தி நாலு லட்சத்தி எண்பத்தாறாயிரத்தி அறுநூத்தி பதினோரு மாணவர்கள் பயன்பெற்று வராங்க. மக்களை தேடி மருத்துவ திட்டம் மூலமா இதுவரை ஒரு கோடியே எழுபத்தோராயிரம் பேர் பலன் பெற்றிருக்காங்க. இது அத்தனையும் கடுமையான நிதி நெருக்கடிக்கு இடையிலையும் நிறைவேற்றிட்டு இருக்கோம். எப்படிப்பட்ட கடுமையான நிதி நெருக்கடியில தமிழ்நாட்டை தவிக்க விட்டு போனார் பழனிசாமின்னு இந்த மேடையில் உட்கார்ந்திருக்கிற நம்ம பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கிட்ட கேட்டால் டீட்டெயிலாக சொல்லுவார். திட்டங்களை தீட்டுறது மட்டும் இல்லை, அதோட பலன்கள் முறையாக போய் சேருதான்னு நாங்கள் நேரடியாக கண்காணிக்கிறோம். இங்கே வர்றதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் மதுரை பழங்காநத்தத்தை சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் அவருடைய மகன் ஸ்ரீகாந்த் பேசுகிறாரு. மாற்றுத்திறனாளியான அவர் கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தில் பிரெய்லி முறையில் நாலு மாசமா இடைவிடாமல் படித்து வங்கி தேர்வில் நான் சாதிச்சிருக்கிறேன். அதை பார்த்தப்போ அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்துச்சு. முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தால் பள்ளிகளில் மாணவர்களோட வருகை அதிகமாக இருக்குன்னு சர்வே வந்திருக்கு. இப்படி நம்ம திராவிட மாடல் அரசு கல்விக்கான திட்டங்களை பார்த்து பார்த்து உருவாக்கிட்டு இருக்கோம். கல்வியையும் மருத்துவத்தையும் நம்மளோட இரு கண்களாக பார்க்கிறோம். இதை பார்த்து பொறுத்து கொள்ள முடியாதவங்க, திராவிடம் என்ற சொல் மேல பயம் இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க? எங்களை மதத்தோட விரோதிகளாக சித்தரிக்க முயற்சி பண்றாங்க. நான் அடிக்கடி சொல்வதுண்டு, மக்களை பிளவுபடுத்தி குளிர்காய நினைக்கக்கூடிய மதவாதத்துக்கு தான் நாங்கள் எதிரிகள் தவிர மதத்துக்கு எதிரிகள் அல்ல.
அது மட்டுமல்ல, நான் முதலமைச்சராக பொறுப்பேற்றுக்கிட்ட பிறகு அதிகமாக கலந்துக்கிற அரசு விழாக்கள் எது தெரியுமா? இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் நடைபெறுகிற விழாக்கள் தான். அன்புக்கு மட்டுமல்ல, ஆன்மீகத்துக்கும் அடையாளம் மதுரை தான். கள்ளழகர் வைகையில் இறங்கும் இந்த திரு ஆலவாய் நகரான மாமதுரையில் நம்ம திராவிட மாடல் ஆட்சியில இந்து சமய அறநிலையத்துறை மூலமாக செய்யப்பட்டுள்ள சாதனைகளை சுருக்கமாக சொல்லலாமா? நம்ம அரசு பொறுப்பேற்று இன்றோடு ஆயிரத்தி அறுபத்தி ஒன்பது நாட்கள் தான் ஆகுது. ஆனா ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தாறு திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு செஞ்சிருக்கிறோம். ஆறாயிரத்தி எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள கோயில் நிலங்களை மீட்டிருக்கிறோம். கிராமப்புற கோயில்கள் மற்றும் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியில் வசிக்கக்கூடிய பகுதியில் ஆண்டுக்கு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோயில்களுக்கு திருப்பணிகள் செய்ய கோயில் ஒன்றுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கி இருக்கிறோம். ஒரு கால பூஜை திட்டத்தின் கீழே இருக்கக்கூடிய திருக்கோயில்களில் பணிபுரியக்கூடிய பூசாரிகளுக்கு முதன்முறையாக மாத ஊக்கத்தொகை ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வருது. இறைவனுடைய கோயிலில் சமத்துவ நிலவும்னு அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் என்ற சட்டத்தை நிறைவேற்றி காட்டியிருக்கிறோம். ஆலயங்களில் அன்னை தமிழ் ஒலிக்க ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்ற பேரறிஞர் அண்ணாவினுடைய முழக்கத்திற்கேற்ப பதினோரு பெரிய திருக்கோயில்களில் முழு நேர அன்னதானம் தொடங்கப்பட்டு ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் பேர் பசியார உணவு உண்கிறார்கள். பதினேழு திருக்கோயில்களில் மருத்துவ மையங்கள் ஏற்படுத்தப்பட்டு இதுவரை நான்கு லட்சத்தி எழுபதாயிரம் பக்தர்கள் பயனடைந்திருக்கிறாங்க. திருக்கோயில்கள் சார்பில் கல்லூரிகளும் பள்ளிகளும் தொடங்கப்பட்டு கல்லூரிகளில் பதினோராயிரத்தி அறுபத்தைந்து மாணவ மாணவியர்களும் பள்ளிகளில் பதிமூணாயிரத்தி அறுபத்தி அஞ்சு மாணவ மாணவிகளும் படிக்கிறாங்க. அதனால தான் திராவிட மாடல் அரசு பக்தர்கள் போற்றும் அரசாக, அற்பர்கள் கதறக்கூடிய அரசாகவும் இன்றைக்கு இருக்கு. மக்களை பண்படுத்தத்தான் ஆன்மீகத்தை பயன்படுத்தணுமே தவிர பாஜக மாதிரி மக்களை பிளவுபடுத்த பயன்படுத்தக்கூடாது. நம்ம நாட்டை பாஜக நூறு ஆண்டுகள் பின்னோக்கி இழுத்து சென்றிருக்கிறது. இந்தியாவை மீட்டு மீண்டும் வளர்ச்சி பாதையில் நடைபெற வைக்க பல்வேறு வாக்குறுதிகளை தேர்தல் அறிக்கையில சொல்லி இருக்கோம். திமுகவோட பல வாக்குறுதிகள் காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கையிலும் எதிரொலிச்சிருக்கு.